மதுரையில விஜய் நடத்திய தவெக மாநாட்டுல விஜயின் தொண்டர்கள்ல முக்காவாசி பேரு இந்த அம்மா பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அது விஜய் பேசுறத கேக்குறாங்களா என்னங்கிறது தெரியல. அப்படி என்ன இந்த அம்மா வந்து ஃபேமஸ் ஆனவங்க தமிழ்நாட்டுல செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு அப்படின்னு பார்க்கலாம்.
தூக்கம் வருதா? சரி, குட் நைட் சொல்லிட்டு போங்க. எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? நம்ம வேணுமா வேணாமா? குட் நைட் சொல்லு.
நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
இவளை இறக்குறியா இல்ல கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளவா?
ஏய், அந்த பொண்ணு மேல மட்டும் கைய வச்ச அவனை பொளந்துருவேன் உன்னை.
இது மாதிரி வீடியோக்களை இவ வந்து மீடியாவில் ஷேர் பண்ணி தான் இவ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு மத்தியில ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கிறா. அது தவெக மாநாட்டிற்கு வந்த தொண்டர்கள் எல்லாரும் விஜயோட பேச்ச கேட்டாங்களா என்னங்கிறதே கொஞ்சம் சந்தேகம்தான்.
டோமரே.
இவள அந்த கூட்டத்துக்குள்ள பார்த்ததுமே தேன் கூட்டுல தேனி மொக்கிற மாதிரி இவளை சுத்தி அத்தனை இளைஞர்களும் ஒண்ணு கூடி நின்னுகிட்டு செல்ஃபி எடுக்கிறாங்க. அதாவது மாநாட்டுல வந்து விஜய் வந்து ஒரு 6 கோடியாவது மாநாட்டுக்காக அவர் செலவு பண்ணியிருப்பார். ரொம்ப செலவு நிறைய பண்ணி இருந்திருக்கிறாரு. ஆனா இவ எந்த செலவுமே பண்ணாம அந்த கூட்டத்துக்கு வந்த உடனே ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டா. ஒருவேளை வந்து இவளுக்கு வந்து விஜய் வந்து ஏதாவது ஒரு வேட்பாளர் போஸ்ட் கொடுத்தாருன்னா இவ அந்த தொகுதியில ஜெயிச்சிருவான்னு தான் நான் நினைக்கிறேன். இளைஞர்கள்லாம் இது மாதிரி கேவலமான நாய்ங்களை எங்கனாவது தெருவுல பார்த்தா உடனே ஓடி போய் அவங்களுக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிறீங்க, அவங்களோட போட்டோ எடுத்துக்கிறீங்க, அவங்களோட போய் பேசுறதுக்கு ட்ரை பண்றீங்க. அப்படி பேசிட்டா தெய்வத்துக்கிட்டே நேரடியா போய் பேசின மாதிரி மனசுக்குள்ள ஒரு பூரிப்பு அடையிறீங்க. இது மாதிரி நீங்க செய்யற தவறுகளாலதான் இவ்வளவு மாதிரி கேவலமான பிறவியெல்லாம் அதை வந்து சாதகமா பயன்படுத்திக்கிறாளுங்க. சரி, நம்ம கவர்ச்சியா வீடியோ போட்டோம்னா இளைஞர்களை நம்ம வந்து கவர்ந்துடலாம், நம்ம வந்து ஃபேமஸ் ஆயிரலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கேவலமான பேச்சு பேசிக்கிட்டு கேவலமான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவளுக்கு வீடியோவை பரப்பி விடுறாளுங்க மீடியாவில். இதை பார்த்துட்டு நல்ல எண்ணத்தோட வர்ற பெண்களும் இந்த கவர்ச்சியா வீடியோ போட்டோம்னா இப்ப இவளை வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, அப்ப நம்மளும் அதே மாதிரி வீடியோ போட்டோம்னா நம்மளும் போற இடத்துல செல்ஃபி எடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அவளுகளும் தவறான பாதையில போறாளுங்க. அதாவது இப்பெல்லாம் இளைஞர்கள் நினைச்சா நம்ம நாட்டின் தலையெழுத்தையே மாத்தலாம் அப்படின்னு அப்போ உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க. இப்ப நீங்கெல்லாம் வந்து இது மாதிரி பிற கேவலமான நாய்ங்களை எங்கனாவது பார்த்தா அவளுக்கு மூஞ்சில காரி துப்பணும். ஏன் நாய நீ எல்லாம் இந்த கூட்டத்துக்கு வந்து எங்களை கேவலப்படுத்துற, போ நாய கூட்டத்தை விட்டு வெளியிலேன்னு அவளை செருப்பாலே அடிச்சு வெளியில போக சொல்லணும். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா தான் இவளுகளும் கேவலமா வீடியோ போட மாட்டாளுங்க, இனி வர்றவளுகளும் கேவலமா வீடியோ போட மாட்டாளுங்க. புரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க, வந்திருக்கீங்கடா. சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.